வணக்கம் நண்பர்களே. இந்தியாவிலே அதிக முட்டாள்களில் முன்னாடி இருக்கிறது தமிழ்நாடு தான். ஃபஸ்ட்டு முட்டாள்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்ட்டு நம்மளை முட்டாளாக்கிட்டு இப்போ ஆட்சியில் இருக்கான் பார்த்தீங்களா திமுககாரன், அவன் நம்பர் ஒன் முட்டாள். நம்பர் டூ முட்டாள்னு பார்த்தீங்கன்னா, பதவிக்கு ஆசைப்பட்டு டிவிகே கட்சியிலேருந்து டிஎம்கேக்கு பச்சோந்தி மாதிரி மாறிச்சு பார்த்தீங்களா வைஷ்ணவி, அது நம்பர் டூ முட்டாள். ஏன் சொல்கிறேன்னா, டிவிகேல கட்சியில் இருந்த ஒருத்தன் வந்து அவளை ஏதோ கெட்ட வார்த்தையில் பிடிச்சி திட்டிட்டான். அதுக்கு அவன் என்ன பண்ணணும், டேரெக்டாக போய் அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம டேரெக்டாக நம்ம தலைவர் விஜய் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த கேஸ் எப்படி எடுத்துக்கப்படும்? நம்ம அப்படி இருந்தாலும் நம்ம விஜய் மேலே ஆக்ஷன் எடுக்க முடியுமா? அந்த சின்ன அறிவும் கூட இல்லாத அந்த பொண்ணு வக்கீலுக்கு படித்து என்னத்தை கிழிக்க போகுது? ஆ மூணாவது முட்டாள்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஒரு நியூஸுன்ட்டு டிவி சேனலில் போடுறானுங்க பார்த்தீங்கன்னா, அந்த டிவி சேனல்காரங்களாம் அவனுங்க தான் நம்பர் ஒன் முட்டாளுங்க. ஒரு அறிவும் கூட கிடையாது அவனுங்களுக்குன்ட்டு. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு தமிழ்நாட்டை ஆள்ற கட்சிங்க சப்போர்ட் இல்லாமல் மீடியானால் ஒரு சேனல் கூட பரப்ப முடியாது. உதாரணத்துக்கு இதே திமுக கட்சி மேலே ஒருத்தன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்னா மீடியாக்காரனுங்க இந்த மாதிரி வந்து பேட்டி எடுப்பானுங்களா? நீங்களே சொல்லுங்கள். இன்னொரு நியூஸ் பார்த்தீங்கன்னா, இந்த விஜயலட்சுமி வந்து சீமான் ரேப் பண்ணிட்டான் அப்படி இப்படின்னு போட்டு நியூஸ்லாம் போட்டுட்ருக்கானுங்க. இதை பார்த்துட்டு இளைஞர்கள் என்ன பண்ணுவானுங்க, அவனுங்களும் மைண்டு மாறி அந்த விஷயத்துலலாம் அவனுங்களுக்கு போக தோணுதுன்ட்டு. இன்னொரு நியூஸ் பார்த்தீங்கன்னா, அஜித் வந்து தன் ரசிகர்களை சுயநலத்துக்காக பயன்படுத்த மாட்டார்னு ஒரு நியூஸை விட்டுட்டானுங்க. இதனால விஜய் ரசிகர் என்ன பண்ணுவார், அவனே சுயநலமாக அவன் காரை ஓட்ட போயிட்டான். ஆனால் எங்கள் விஜய் அண்ணன் பொதுமக்களுக்கு நல்லது செய்ய இறங்கிட்டார் அப்படின்னு விஜய் ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் இறங்கி அடிச்சுட்டு சாக வேண்டியதுதான். நாலாவது முட்டாள்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஒரு நியூஸுன்ட்டு ஷேர் பண்ணிகிட்ருக்கானுங்க பார்த்தியா நம்ம மக்கள். நம்ம தான் நம்பர் ஒன் முட்டாளுகளே. ஏன் சொல்கிறேன்னா, எதுக்கு ஷேர் பண்ணுறானுங்க? திட்டுறதுக்காண்டி ஷேர் பண்ணுவாங்க. உங்களையெல்லாம் நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கேன்டா, இந்த முட்டாளுகளுக்கு மத்தியில் நம்மளே ஒரு சின்ன ஒரு அறிவாளியாச்சும் கடவுள் படைச்சானே அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு ஒரு சந்தோஷ சந்தோஷமாக இருக்குது. அப்படி என்ன செஞ்சு கிழிச்சிட்டேன்னு நீங்கள் நினைப்பீங்க, தோணும் உங்களுக்கு. அப்படி தோணுச்சுன்னா என் சேனலில் போய் பாருங்கள். நான் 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 நாட்டுக்கு தேவையான நல்ல விஷயங்களை போட்டிருக்கேன். தப்பாக ஏதாவது பேசியிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பேசினது கரெக்டுன்னு தோணுச்சுன்னா வீடியோ ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே.